சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருத்தணியில் பொன்முடியை கைது செய்ய கோரி அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். இனி விரிவான செய்தி. பெண்களை தரக்குறைவாய் பேசிய திமுக அமைச்சர் பொன்முடி பதவி விலக கோரியும், அவர் மீது தமிழக அரசு வழக்கு பதிவு செய்து கைது செய்ய கோரியும் திருத்தணி தொகுதி அதிமுக மகளிர் அணி சார்பில் திருத்தணி கமலா திரையரங்கம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான PV Ramana தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தேர்தல் பொறுப்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விஜயகுமார், முன்னாள் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினரும் கழக அமைப்பு செயலாளருமான கோ அரி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். பெண்களை பற்றி தரக்குறைவாக பேசிய அமைச்சர் பொன்முடி உடனே கைது செய்ய கோரியும், அமைச்சர் செந்தில் பாலாஜியையும் கைது செய்ய கோரியும் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் திருத்தணி நகரமன்ற தலைவரும் நகர செயலாளருமான சவுந்தரராஜன், முன்னாள் திருவள்ளூர் காஞ்சிபுரம் மாவட்ட ஆவின் தலைவர் வேளஞ்சேரி கவிச்சந்திரன், ஒன்றிய செயலாளர்கள் EN Kandigai Ravi, TT Srinivasan, Pothatturpettai பேரூராட்சி தலைவர் AG Ravichandran, மாவட்ட பொருளாளர் பாண்டுரங்கன், முன்னாள் திருத்தணி கூட்டுறவு மார்க்கெட்டிங் சொசைட்டி தலைவர் ஜெயசேகர் பாபு, நகர துணை செயலாளர் ரகுநாதன், நகர பொருளாளர் சுந்தரபாண்டி, முன்னாள் நகர அவைத்தலைவர் குப்புசாமி மற்றும் மாவட்ட நகர கழக நிர்வாகிகள், முன்னாள் இந்நாள் கவுன்சிலர்கள், வட்டக்கழக கிளைக்கழக செயலாளர்கள் உட்பட அதிமுக மகளிர் அணி மற்றும் ஏராளமான தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னிட்டு திருத்தணி காவல் ஆய்வாளர் மதியரசன் தலைமையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினால் கமலா திரையரங்கம் அருகில் சில மணி நேரம் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. துரியோதனன் அரசவையில் துச்சாதனன் அமைச்சர் விடியா திமுக ஆட்சியின் அவலம் கண்டு சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. நாக்கு தரித்த நாதாரியே, நாக்கு தரித்த நாதாரியே, உன்னை பெற்றவன் பெண்தானே, உன்னை கட்டியவன் பெண்தானே. சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே, நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு. அற்ப பகலே, அற்ப பகலே, ஆபாச கலைஞரே, ஆபாச கலைஞரே, குடும்பம் உனக்கு ஒரு கேடா, குடும்பம் உனக்கு ஒரு கேடா. தாயும் தாரமும் பெண்தானே, நாகரிகம் தெரியாத நாயே, நாகரிகம் தெரியாத நாயே, நாயை அடக்கு, நாயை அடக்கு. அம்மா பொன்முடியை பார்த்து சொல்றோம், தாய்மார்களுக்காக, தாய்மார்களை கேவலப்படுத்தி பொன்முடி நாயே நாயை அடக்கு. பெண்களை பழிக்கும் பேடியே, பெண்களை பழிக்கும் பேடியே, நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா, பெண் தாய்க்கு பிறந்தவனா? பெண்கள் இழிவாக பேசும் பொன்முடியே, நீ பேராசிரியரா இல்லை பொறுக்கியா? ஏற்கனவே உனக்கு கிடைத்தது சாமியடி, இப்போது பெண்கள் பொண்ணிலிருந்து கொடுக்கில் இருப்பதோ செருப்படி. வக்கிர புத்தி கொண்டவனே, வக்கிர புத்தி கொண்டவனே, வாய்க்குழுப்பெடுத்த பொன்முடியே, வாய்க்குழுப்பெடுத்த பொன்முடியே, வந்தால் கிடைக்கும் சவுக்கடி, வந்தால் கிடைக்கும் சவுக்கடி, ஓசி பஸ் ஓசி பஸ் என்று பேசி பெண்களை இழிவுபடுத்தும் பாடானே, மக்கள் வரிப்பணத்தில் கொழுத்து போயிருக்கும் பொன்முடியே, நாளை எனக்கு, நாளை எனக்கு. பெண்களை பழித்தால் எரிதல் கொண்டு எரிப்போம். பொன்முடி நாக்கை எரிதல்.